MM பங்குச்சந்தை பகுப்பாய்வில் கூறப்படும் காணொலியை காண வந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். MM பங்குச்சந்தை கூறப்படும் காளையின் நிலை, கரடியின் மதிப்பு எந்த அளவிற்கு பங்குச்சந்தையில் தனித்துவத்தை ஏற்படுத்தி வருகிறது என்பதை பற்றி நமது காணொலியில் தெளிவாக சொல்கிறோம். MM பங்குச்சந்தையில் கூறப்படும் கருத்துக்கள் அனைத்தும் தனிப்பட்ட கருத்து, கல்வி நோக்கத்துக்காக மட்டுமே கூறப்படுகிறது. வாங்க காணொலி உள்ள போலாம். வியாழக்கிழமை ஃபின்னிஃப்டி பங்கு சந்தையுடைய காளையோட நேர்மறை, கரடியோட எதிர்மறை மற்றும் நிலை மற்றும் மதிப்பை பார்ப்பதற்கு முன்பு இன்று பங்குச்சந்தை நிலை மற்றும் மதிப்பு எவ்வாறு செயல்பட்டது என்று சொல்லி பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை பங்குச்சந்தை முடிவில் நம்ம என்ன பேசியிருந்தோம்னா 27,538 நேர்மறைனும் 27,458 எதிர்மறைனும் பேசியிருந்தோம். இன்று பங்குச்சந்தையோட துவக்கம் வந்து 27,558. இது ஒரு நேர்மறையான துவக்கம் தான். துவக்கம் கிடைச்ச உடனே கரடிகள் நேர்மறைக்கு கீழே போற மாதிரி முயற்சி பண்றாங்க. ஆனா காளைகள் தடுத்து நிறுத்தி காளையோட இலக்கு 1 27,632 என்ற துல்லியமான நிலையை அடையிறாங்க. அங்கு அடைந்தவுடன் கரடிகள் அங்கு தடுத்து நிறுத்தி நேர்மறைக்கு கீழே வராங்க. நேர்மறையிலிருந்து எதிர்மறைக்கு கீழே வராங்க. எதிர்மறையில காளைகளை எதிர்மறைக்கு மேலே அனுமதிக்காம கரடியோட இலக்கு 1 27,368 என்ற நிலையை அடைஞ்சு இன்று பங்குச்சந்தையோட முடிவு வந்து 27,409. இதை பொறுத்து நாளைய பங்குச்சந்தையுடைய நேர்மறை மற்றும் எதிர்மறையை பார்ப்போம். ஃபின்னிஃப்டி நாளைய பங்கு சந்தையுடைய காளையோட நேர்மறை வந்து 27,438, இலக்கு 1 27,528, இலக்கு 2 27,658. எதிர்மறை வந்து 27,362, இலக்கு 1 27,238, இலக்கு 2 27,148. MM பங்குச்சந்தை பகுப்பாய்வில் கூறப்படும் நிலை மற்றும் மதிப்புகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியில் பகிரவும். நன்றி.